NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். திருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ஜீப்ரா திரைப்படத்தோட வெற்றி விழா சக்ஸஸ் மீட் செய்தியை தான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். இளம் முன்னணி நடிகர் சத்யதேவ் மற்றும் கன்னட நட்சத்திரம் டாலி தனஞ்சயா இணைந்து நடிக்க இயக்குனர் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் பேன் இந்தியா கிரைம் ஆக்ஷன் என்டர்டெய்னராக கடந்த வாரம் அக்டோபர் 22ஆம் தேதி வெளியான திரைப்படம் ஜீப்ரா. புதுமையான களத்தில் பரபர திரைக்கதையுடன் ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்று இப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் இன்று சென்னையில் படக்குழுவினர் பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். தயாரிப்பாளர் தினேஷ் பேசும்போது, பத்திரிகை நண்பர்களே, நாங்கள் அனைவரும் தமிழ்காரர்கள் தான். இந்த கதை இங்கு சென்னையில் தான் உருவானது. நான் முதலில் மீடியாவில் தான் வேலை பார்த்தேன். நான் முதலில் அஞ்சரை பெட்டி நிகழ்ச்சி வேலை பார்த்தேன். அடுத்தடுத்து வேலை பார்த்த இந்த படம் செய்துள்ளேன். இந்த படத்திற்காக 5 படம் எடுக்கும் அளவு திரைக்கதையை தந்தார் ஈஸ்வர். அவ்வளவு ஸ்டஃப்பு இருக்கிறது இவரிடம். இந்தியாவின் நல்ல இயக்குநராகும் திறமை அவரிடம் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் பாராட்டி மிகப்பெரிய வெற்றி பெற வைத்துள்ளீர்கள். முதல் படமே மிகப்பெரிய பட்ஜெட்டில் தரலாம் என நம்பிக்கை வந்துள்ளது. அந்த நம்பிக்கை தந்ததற்கு அனைவருக்கும் நன்றி என்றார். விநியோகஸ்தர் ரகுபதி பேசும்போது, ஜீப்ரா ட்ரெய்லர் வந்தவுடனே இந்த படம் வெளியிட வேண்டும் என்று நினைத்தேன், செய்ய வேண்டும் நினைத்தேன். தீபாவளி வர வேண்டிய படத்தை தள்ளி கொண்டு வந்தோம். லக்கி பாஸ்கர் சாயில் இருந்தாலும் விமர்சகர்கள் கதை புரிந்து பாராட்டுவார்கள் என நம்பினோம். அதுபோல் உங்கள் ஆதரவில் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது. இயக்குனர் மிக அருமையாக படம் தந்துள்ளார். படக்குழுவிற்கு வாழ்த்துக்கள் என்றார். எடிட்டர் அனில் கிருஷ் பேசும்போது, 15 வருட கனவு நனவாகியுள்ளது. 15 வருடம் முன்பு கோயம்புத்தூர்ந்து வந்து நானாக வளர்ந்து இந்த படத்தில் எடிட்டராக பணியாற்றினேன். நான் யாரிடமும் வேலை செய்ததில்லை. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. சின்ன சின்னதாக ஷார்ட் பிலிம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்தை அடைந்துள்ளேன். 2018 ஈஸ்வரை மீட் செய்தேன். அவருடனான டிராவல் மறக்க முடியாதது என்றார். டப்பிங் ரைட்டர் அசோக் பேசும்போது, பாலா சார் மூலம்தான் இந்த வாய்ப்பு வந்தது. இந்த படம் பார்த்தேன். படம் பார்த்தபோது இந்த படம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அப்போது லக்கி பாஸ்கர் வரவில்லை. மிகவும் புதிதாக இருந்தது. கதாபாத்திரங்கள் அத்தனையும் அழுத்தமாக சிறப்பாக இருந்தது. அதை தமிழில் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தோன்றியது. சரியாக செய்துள்ளோம் என்றார். திரைக்கதை எழுத்தாளர் யுவா பேசும்போது, ஒரு சின்ன படமாகத்தான் இதை தொடங்கினோம். பெரிய படமாக ஆக்கியுள்ளார் பாலா சார். ஈஸ்வர் மற்றும் படக்குழுவிற்கு நன்றி என்றார். இயக்குனர் ஈஸ்வர் கார்த்திக் பேசும்போது, இங்குதான் என் பயணம் தொடங்கியது. இங்கு நான் மற்ற படங்களின் விழாக்களை வேடிக்கை பார்த்துள்ளேன். என் முதல் படம் பெங்குவின் கொஞ்சம் தவறிவிட்டது. அதன் முழு பொறுப்பும் எனக்கு தான். அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை திருத்தி கொண்டு தான் இந்த கதையை துவங்கினோம். பென்குவின் என்னை -1 கொண்டு சென்று விட்டது. அதிலிருந்து மீண்டு வர ஒரே ஒரு முறை வேறு ஒரு கதை செய் என எல்லோரும் சொன்னார்கள். சரி செய்வோம் என்று தான் இந்த கதையை ஆரம்பித்தது. பாலா சார், தினேஷ் சார் இருவரிடம் கதை சொன்ன போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் கதை கேட்டவுடன் உடனே செக் தந்தார்கள். எனக்கு கனவு மாறி இருந்தது. இந்த படம் இங்கு தான் செய்வதாக இருந்தது. ஆனால் அப்போது ஃபினான்சியலாக முடியவில்லை. ஆனால் தெலுங்குக்கு போனது அங்கிருக்கும் ரசிகர்களை மகிழ்விக்கும் வகையில் செய்தோம். தியேட்டரில் எல்லோரும் கொண்டாடுவதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என்றார். நடிகர் சத்யதேவ் பேசும்போது, தமிழ்நாட்டுடன் எனக்கு ஸ்பெஷல் கனெக்ஷன் இருக்கிறது. தமிழ் படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். தமிழ் படம் செய்ய வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்பட்டேன். ஜிப்ரா மூலம் அது நடந்தது. மகிழ்ச்சி. படத்திற்கு கிடைத்திருக்கும் வரவேற்பு மிக பெரும் மகிழ்ச்சி தந்துள்ளது. உங்கள் பாராட்டுகள் பெரிய ஊக்கம் தந்துள்ளது. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. சீக்கிரம் தமிழ் கற்றுக்கிறேன். இப்படத்தில் முதுகெலும்பாக இருந்த சத்யராஜ் சாருக்கு நன்றி. இயக்குனர் ஈஸ்வர் இந்த படத்திற்கு 800 பக்க திரைக்கதை இருக்கிறார். அவர் மியூசிக் ரசிகர்கள் ரியாக்ஷன் முதற்கொண்டு டீட்டெயிலாக இருக்கிறார். அவர் எழுதியது அப்படியே தியேட்டரில் நடந்தது. கண்டிப்பாக அவர் மிகப்பெரிய இயக்குனர் வருவார். அனில் எடிட்டிங் குறித்து தனியாக பாராட்டுகிறார்கள். ரவி பஸ்ரூர் மியூசிக் படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது. உங்கள் ஆதரவுக்கு அன்புக்கு நன்றி என்றார். தயாரிப்பாளர் பாலசுந்தரம் பேசும்போது, இதுதான் என் முதல் படம். ஓல்டு டவுன் பிக்சர்ஸ் இதை முதல் படமாக செய்ய நினைத்தது. ஏனென்றால் நான் கடலூர்காரன். ஓல்டு டவுன் எங்கள் ஊர். அதை எங்கேயாவது கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் இந்த டைட்டில். ஈஸ்வர் இந்த கதை சொன்னவுடன் கண்டிப்பாக இதை நாம் செய்துவிட வேண்டும் என்று தோன்றியது. தினேஷ் தான் புரொடக்ஷனுக்கு என்னை இழுத்து விட்டார். இந்த கதை கேட்டவுடன் இதை எப்படியாவது பெரிதாக செய்ய வேண்டும் நினைத்தேன். தமிழ் மலையாளம் எல்லாம் சேர்த்து தான் செய்ய நினைத்தோம். பிளான் செய்ய ஆரம்பித்ததிலிருந்தே நிறைய பிரச்சனை. இந்த கதையை தமிழில் எல்லா நடிகரும் சொல்லியுள்ளோம். இந்த கதையில் ஒரு வரி மாற்றக்கூடாது, அதை ஒத்துக்கொள்பவர்கள் தான் நடிகர்கள் என முடிவு செய்தோம். சத்யதேவ் அவ்வளவு உற்சாகமாக வேலை செய்தார். ஈஸ்வரி மாதிரி ஒரு உழைப்பாளி இருக்க முடியாது. அசுரத்தனமாக உழைத்தார். அனில் அற்புதமான எடிட்டர். பெரிய தடைகளை தாண்டி இந்த படத்தை செய்துள்ளோம். எங்கள் ஊரில் எல்லோருக்கும் அடையாளமாக இருந்தது ரவி பஸ்ரூர் மற்றும் சத்யராஜ் சார் மட்டும்தான். இப்போது எங்கள் பெயரும் தெரியும் அளவு படத்தை தந்துள்ளோம். இந்த கதை தந்த ஈஸ்வருக்கு நன்றி. சத்யதேவ் வேறெந்த நடிகரும் தர மாட்டார்கள். அவ்வளவு உழைத்தார்கள். அவர்களுக்கு நன்றி. கதையில் உழைத்த யுவாவிற்கு நன்றி. எங்களுக்கு முழு ஆதரவாக நின்ற சத்யராஜ் சாருக்கு நன்றி. எங்களுக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி என்றார் தயாரிப்பாளர். நடிகர் சத்யராஜ் பேசும்போது, நான் இந்த அளவு வெற்றியை எதிர்பார்த்து நடிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொண்டே இருக்கிறது. இந்தியிலே ஹவுஸ்ஃபுல் ஆகிறது. எல்லா பக்கமும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. சத்யதேவ் தமிழுக்கு வரவேற்கிறேன். அவர் தமிழ் கற்றுக்கொள்வதாக சொன்னார். நான் 15 ஆண்டுகளாக தெலுங்கில் நடிக்கிறேன். ஆனால் இன்னும் தெலுங்கு கற்றுக்கொள்ளவில்லை. இப்படத்தில் சத்யதேவ் என்னை தெலுங்கு டப் செய்ய வைத்து விட்டார். அதற்கு அவருக்கு நன்றி. இந்த டீமே அற்புதமான டீம். தமிழில் இப்போது பிஸியான ஆள் அசோக் தான். பேன் இந்தியா படங்கள் அதிக அளவுடன் அதிகமானவுடன் இவர் வேலை அதிகமாகிவிட்டது. ஒரு படத்தை எடிட்டர் பற்றி பாராட்டுகிறார்கள் என்றால் அவர் உழைப்பு அப்படிப்பட்டது. இயக்குனர் ஈஸ்வர் அற்புதமாக படத்தை தந்துள்ளார். படத்தின் மேல் சத்யா காட்டிய ஆர்வம் அர்ப்பணிப்பு பெரியது. அவ்வளவு உழைத்திருக்கிறார். படத்திற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். படத்துக்கும் பெரும் ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோடு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.